ஹலோ நண்பர்களே, அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னா போகிற வர கண்ட நாய், எச்ச பொறுக்கி நாய்ங்கள்லாம் அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த குத்தி காட்டுறதும் அதை பற்றி விமர்சனம் பண்ணுறதும் என்ன போர்க்களம் பண்ணுறாளுக. நான் கட்டப்பை கருப்பியை கிழிப்பேன், அதுக்கப்புறம் அந்த பரட்டை கிழவியை கிழிப்பேன், அதுக்கப்புறம் இந்த கூணு கிழவன். இந்த 3 பேரும் எனக்கு குழந்தை இல்லாத பற்றி பல டைம் பேசியிருக்காங்க. அவங்கள நான் கிழிச்சு தொங்க விடுறது வழக்கம். இப்போ இன்னொருத்தி புதுசாக வந்திருக்கா, சரியா? அவ வந்து கையில் என்ன குழந்தைய ஏந்திக்கிட்டியா, கையில் என்ன குழந்தை இருக்கா அப்படின்னு இந்த குழந்தை இல்லாத பற்றி ரொம்ப பேசுறது. இப்போ வந்து என்னன்னா அந்த எச்சக்கலை நாய்க்கு வீவர்ஸ் இல்லை. அப்போ அந்த எச்சக்கலை நாய் என்ன பண்ணுது, என்னைய வந்து சீண்டுது. நான் என்ன பண்ணுவேன், இதுக்கெல்லாம் அஞ்சவும் மாட்டேன், கெஞ்சவும் மாட்டேன், கண்ணீர் விட்டு கதறவும் மாட்டேன், சரியா? அதாவது எனக்கு புள்ள இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு புள்ள இருக்குதா, இல்லை உன் புருஷனுக்கு படுத்து வகை வகையா பெத்து போட்டுட்டியா? இல்லை நான் கேட்குறேன், உனக்கு புள்ள இருக்குதாடி அப்படின்னு கேட்டுட்டா உடனே என் புருஷனுக்கு ஆசைப்பட்டுட்டா அப்படிங்கிறா. யாரு உன் புருஷன்? இந்த சிலை பண்ணி மாதிரி தொங்கிக்கிட்டு இருப்பானே, உன் பண்ணி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்க உன் புருஷன் மேலே நான் ஆசைப்படுறேனா? அட எச்சக்கலை எடுவட்ட முண்டை, எனக்கு என் புருஷனே போதும், சரியா? நீ தான் என்னைய பற்றி பேசி வீடியோ போட்டிருக்கியே தவிர நான் உன்னைய பற்றி பேசி வீடியோ போடலை. அப்போ நீ ஏன் புருஷன் உன்னிக்க ஆசைப்படுறியா நீ? இல்லை கேட்குறேன். அங்கே பல பேர்கிட்ட ஆசைப்பட்டுக்கிட்டு அங்கே வலிஞ்சுக்கிட்டு கிளுகிளுன்னு ஆட்டிக்கிட்டு இருந்த, இப்போ அங்கே கிளுகிளுன்னு ஆட்டுறது என்ன ஆச்சுன்னு தெரியல, நின்று போச்சு. இப்போ எனக்கு புள்ள இல்லைன்னு நீ என்னைய சொல்லி என் புருஷன் உன்னிக்கு நீ தொங்கிக்கிட்டு வரியா? உன்னைய பற்றி நான் பேசியிருந்து உன்னை பற்றி நான் ஏதாவது சொல்லியிருந்து நீ என்ன பேசினீன்னா நியாயம். உன் வம்பு தும்புக்கு ஏதாவது வந்தோமா, உன்னைய பற்றி நாங்கள் ஏதாவது பேசணுமா வச்சோமா சொல்லு பாப்போம். எச்சகலை முண்டை, எனக்கு ஒரு கஷ்டம், நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், என்கிட்ட காசு பணம் இல்லை அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நான் கேட்டு தானே வாங்கினேன். உன்னை மாதிரி நல்ல குடி நாணயம் மாதிரி, உன்னை மாதிரி நல்ல குடி நாணயம் மாதிரி பஞ்சாயத்து பேசிக்கிட்டு பருப்பு மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கலல்ல. எனக்கு எத்தனை கோடி ரூபானாலும் என் அக்கௌண்ட்டில் வரட்டு, நான் மக்கள்கிட்ட எவ்வளோ வேணாலும் பணம் கேட்பேன், கொடுக்குறதும் கொடுக்காததும் அவங்களோட விருப்பம். உன் பூனாவில் எங்கே வந்து வலிக்குது நான் கேட்குறேன், உன் பூனாவில் எங்கே வலிக்குது? உன்னை பற்றி நான் பேசுனேனா வச்சேனா, உன் வம்பு தும்புக்கு நான் ஏதாவது வந்தேனா, ஏதாவது செஞ்சேனா? நீ ஏன் உன் பூனாவை திறந்து போட்டுக்கிட்டு கிளுக்கு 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 கிளுக்குன்னு வர? அப்புறம் நீ கிளுக்கு கிளுக்கு கிளுக்குன்னு வரந்தா நான் புழுக்கு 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 புழுக்குன்னு கிழிச்சு விடுவேன். நான் புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு நான் கிழிச்சு விட்டா நீ உடனே உன் புருஷனோட உன்னிக்கு வரேங்கிறியா? உன் புருஷன் உன்னி உனக்கே சரியில்லை, இதில் எனக்கு எதுக்கு வேணும்? இல்லை நான் கேட்குறேன், பலவற்ற பல பேருக்கு போயிட்டு வந்த பலவற்ற இல்லை என்னன்னு கேட்குறேன் நான் உன்னைய. அதென்னா புள்ள இல்லைன்னு மாமியாக்காரி சொல்லிட்டாங்களாம். அவளோட மாமியாக்காரி இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படிங்கிற மாதிரி இருட்டுக்குள்ளேயே உட்காந்து பேண்டாவ மாதிரி கத்துவா. இருட்டு அறையில் அங்கே எவனாவது குத்திக்கிட்டு இருப்பா, இவ கத்திக்கிட்டு இருப்பா. சரிங்களா? அவ மாமியாரு புள்ள இல்லைன்னு சொன்னாலாம். புள்ள இல்லை மலடியா இருக்கா, மலடி அப்படின்னு சொல்லிட்டாளாம். அதை என்ன பண்ணியிருக்கா இவ ரெக்கார்டு பண்ணி புருஷன் வந்தோடனே புருஷன்கிட்ட போட்டு காமிச்சு தனி குடுத்தனத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டாளாம். எடுவட்ட முண்டை, நீயே வந்து உன் புருஷனோட அம்மா பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை இது பண்ணுவாங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணி போய் வாழ்றதுக்கு உனக்கு வக்கு இல்லை. புருஷனை தனியாக இழுத்துட்டு வந்து புருஷனை வேற எங்கேயும் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு நீ இங்கே கிழுக்கு கிழுக்குன்னு இருட்டறையில் முரட்டு குத்து போட்டுக்கிட்டு பல பேருக்கு பாயை விரிச்சுக்கிட்டு பல பேர்கிட்ட போய்கிட்டு இருக்கிற பலவற்றை நீ என்னைய பற்றி பேசலாமா? இல்லை எடுவட்ட முண்டை, உன் மூஞ்ச காட்டுறியா உன் முகர காட்டுறியா? என்னத்தை நீ காட்டுற? எதையுமே காட்டாம ஒன்றுத்துக்குமே இல்லாம வக்கு இல்லாம கோலை பூனா மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்க. கோலை மூஞ்சையே காட்டாம பேசிக்கிட்டு இருக்க. இப்போ வந்து என் பூனாவை வந்து நக்கிக்கிட்டு இருக்கியா? உன் பூனாவை நாயை விட்டு கடிக்க விட்டு கோழியை விட்டு கொத்த விட்டு காக்கா விட்டு பிறண்ட வச்சிருவேன் உன்னைய, ஞாபகம் வச்சுக்க. புள்ள எனக்கு இருக்குது, நான் பெக்குறேன், நான் பெக்காம போறேன். உன் பூனாவில் எங்கடி வலிக்குது? உன் வம்பு தும்புக்கு நான் ஏதாவது வந்தேனா? அடி அவசாரி வேசி, அட அவசாரி வேசி, வேசி வேசி முண்டை, உன் இதில் நான் இதுலையாவது வந்தேனா? பலவற்ற பன்னாட முண்டை, உன்னை பற்றி நான் பேசுனா நீ என்னைய பேசியிருக்கலாம். உன்னை பற்றி நான் என்ன பேசுனேன்? நீ என்னை பற்றி என்னத்துக்கு பூனாவுக்கு நக்குறதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? வந்தேன்னா வச்சுக்க, ஏன் பூனாவை ரெண்டையும் கிழிச்சு விட்டு நாயை விட்டு நக்க விட்டு பேயை விட்டு ஓ போட விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்க. ஆளு மயிர பாரு, நல்லா பண்ணி பூதம் மாதிரி வீங்கி போய் இருக்குது பூதம். உனக்கு புள்ள பெக்கிறதுக்கு தகுதி இருக்கா முண்டை? நீ என்னைய வந்து புள்ள இல்லாத முண்டைன்னு பேசுறதுக்கு ஏண்டி பிச்சைக்கார முண்டை, பரதேசி முண்டை, பன்னாட முண்டை. ஒரு குடும்பத்தோட தாயும் பிள்ளையும் பிரிச்சு தனியா போய் எச்சக்கலை நாயை பல பேர்கிட்ட ஏறி வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்க. இதுல புருஷன் வீட்டுல இல்லாத நேரம் நான் உத்தமியா இருக்கேன், நான் பத்தினியா இருக்கேன். உன் பத்தினி பூனாவுல எத்தனை பாம்பு போச்சுன்னு தான் நான் பார்த்தேனே, அப்புறம் என்ன? இந்த நாடகம் நடிக்கிறது உருட்டுறது அங்க வச்சுக்கணும். இங்க வந்துக்கிட்டு எனக்கு புள்ள இல்லை மயிர் இல்லைன்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா வச்சுக்கேன், நான் மக்கள்கிட்ட எவ்வளோ வேணாலும் பணம் கேட்பேன். உன் பூனாவில் எங்க வலிச்சுது? அப்படி உன் பூனாவில் ரொம்ப வலிக்குது அப்படின்னா போய் கம்ப்ளைண்ட் கொடு, சரியா? அதுக்கு உனக்கு தைரிய பூனா இருக்கா? போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானா பூனா? அதை விட்டு இங்கே ஏன் ஓனா ஓனான்ட்டு வர? உன் புருஷன் இருக்கான் பார்க்கறதுக்கு பன்னி மாதிரி, அந்த பன்னியை நாங்கள் பார்க்குறோமா? எச்சக்கலை முண்டை, புருஷனை வெளியூருக்கு எங்கேயோ வேலைக்கு அனுப்பிட்டு உள்ளூரில் உள்ளூர் லோக்கல் பஸ் மாதிரி லோடு அடிச்சுக்கிட்டு திரியிற எச்சக்கலை முண்டை. உள்ளூர் லோக்கல் பஸ்ஸில் ஏர் அடிக்கிறா. ஏர் அடிச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு பத்தினி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பிடிச்சி உரசி புடுவேன் கீழே பிடிச்சி, ஞாபகம் வச்சுக்க. எச்சக்கலை முண்டை, என்ன பரதேசி முண்டை? ஏன் என்கிட்ட ஏன் ஏன் உன் புருஷங்கிட்ட உன்னிக்கிட்ட போய் படுத்தினா உனக்கு புள்ள கிடைக்கும். ஏன் பூனாட்டந்து வந்தீங்கன்னா உனக்கு என்ன கிடைக்கும்? ஆ, அதுக்கு போய் பாரு. எனக்கு புள்ள இல்லதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு புள்ள இருக்கா, உனக்கு கொல்லி வைக்கிறக்கா ஆள் இருக்குமான்னு பாரு. நீ இப்படியே உட்காந்துக்கிட்டு உனக்கு டாலரை நப்பணும், உன் டாலரை வந்து $100 கொண்டுக்கிட்டு வரணுங்கிறக்காக என் டாலர்கிட்ட வராத. என் டாலரை நக்கவும் முடியாது, தொக்கவும் முடியாது உன்னால. புரியுதா? எச்சகலை முண்டை. உனக்கு டாலரை கம்ப்ளீட் பண்ணணும்னா எத்தனையோ நாயங்க இருக்கு, போய் பேசு. அதில் என் பூனாவில் வந்து தான் நக்கணுமா நீ? இல்லை உன் புருஷனே உன்னையும் பார்த்தோன்னா சிறுப்பு கழட்டிக்கிட்டு சன்னி புடுவேன், ஞாபகம் வச்சுக்க. எச்சகலை முண்டை. இவ வச்சிருக்கலாம் பெரிய தேரர் புருஷன், இவ வச்சிருக்கலாம் பெரிய அள்ள பிடிச்சி கிழிச்சு புடுவேன். எச்சகலை முண்டை, பரதேசி முண்டை, பரதேசி பண்ணாட முண்டை. உன் மாமியாக்காரி மலடின்னு சொன்னா அதுக்கு வேலை பார்க்கறதுக்கு வக்கு இல்லை உனக்கு. நீ என்னை வந்து மலடின்னு சொல்ல வந்துட்ட. ஏண்டி தானா முண்டை, தள்ளவாரி முண்டை, ஏண்டி வேசி முண்டை, அவசாரி முண்டை, இருட்டு அறையில் முரட்டு கொத்து போட்டுக்கிட்டே பேசுறியா நீ? இருட்டு அறையில் முரட்டு குத்து அங்க குத்திக்கிட்டே இருக்கானுங்க உன்னையே, நீங்க கத்திக்கிட்டே இருக்க என்கிட்ட வந்து. எச்சகலை முண்டை, பரதேசி, அள்ள வச்சு வகுந்து புடுவேன் உன்னைய. எச்சகலை முண்டைகளா, ஒரே புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கீங்களா? ஏன் நான் புள்ளைய பெத்தா உன் பூனாவில் வலிக்குதா? இல்லை பெக்கலைன்னா உன் புருஷன் உன்னில வலிக்குதா? உன் புருஷன் மானங்கிட்டவன் எங்க? இப்படி கண்டவகிட்ட போய்கிட்டு புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு பேசிட்டு இருக்கிய தருதலை முண்டை. உனக்கு முத புள்ள இருக்கான்னு உன் புருஷன் உன்னைய கேட்கலையா? இல்லை உன் புருஷன் உன்னை ஊர் மேலே ஏற விட்டுட்டு போயிட்டானா? ஏர்வாரி முண்டை. உன் புருஷன் நீ எவ கூட ஏறினாலும் பரவாயில்லன்னு வெளிநாட்டுக்கு போயிடுறான், வெளியூருக்கு போயிடுறான் எங்கேயாவது. நீ ஆள் இல்லாத நேரம் நல்ல கபடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, கபடி கபடி கபடி. அப்புறம் அங்கே கபடி போட்டுட்டு இங்கே ஏன் பூனாவில் வந்து கபடி கபடிங்கிற எச்சக்கலை முண்டை. கேப்பைய நட்டி புடுவேன் பார்த்துக்க. எச்சக்கலை முண்டை, பரதேசி முண்டை. சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு பீய திங்கிறியா முண்டை, பரதேசி முண்டை. உங்கோத்த உங்க ஒப்பனுக்கு தான் பிறந்தியா, இல்லை ஊரு ஊரா வேசிகளுக்கு பிறந்தியா? உங்கோத்த உங்க ஒப்பனுக்கு தான் உன்னைய பெத்தாளா? அவசாரி முண்டை. நான் கேட்குறேன், என்ன என்னம்மா இருக்கு முண்டை என்கிட்ட வர? பலவற்ற முண்டை. உன்னைய பத்தி நான் பேசுறேனா? உன் வம்பு தும்புக்கு நான் ஏதாவது வர்றேனா? உன்னைய பத்தி நான் பேசுறேன்னா உன் வம்பு தும்புக்கு ஏதாவது வந்தேனா? பலவற்ற முண்டை. என் சாமான்ல இருந்து வர்றதையே ஊத்தி ஊத்தி நக்கிக்கிட்டு இருக்க புருஷனை முண்டாட்டி நக்குறீங்களா உட்காந்து? இல்ல கேக்குறேன், எச்சக்கலை முண்டை. நான் போய் நகை எடுப்பேன், புள்ளைய வைப்பேன், என்னமோ பண்ணுவேன். உன் பூனாவில் எங்க வலிக்குது? இல்ல கேக்குறேன். உன் புருஷன் உன் பூனாவை பண்ணா எங்கேயோ போயிட்டான் பரதேசி. பரதேசி எங்கேயோ போனோடனே நீ எங்கேயோ பல பேருக்கு பாய் விரிச்சுக்கிட்டு இருக்கிற முண்டை, எடுவட்ட முண்டை, வெச்சக்கார முண்டை. இவ பூனாவில் உள்ள டாலரை நப்பணுமாம்பா, அதுக்காக என்னைய பத்தி பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா எச்சக்கலை முண்டை. இதுக்கு என் வீட்டில் உள்ள கக்கூசில் பீ கிடக்கும், அள்ளி அள்ளி நக்கி தின்னுட்டு போ, சரியா? டாலர் நல்லா ஏறும் உன் அக்கௌண்ட்ல.
எச்சகல முண்டை, பரதேசி முண்டை, மூஞ்சியும் காட்ட வக்கு இல்லை, முகரையும் காட்ட வக்கு இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் திறந்து போட்டு ஆட்டுன, இப்போ பையன் வந்து எல்லாத்தையும் ப்ரைவேட் பண்ணிட்டியாக்கா? எச்சகல முண்டை. இதுக்கு 4 பேர் மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடியேன். எச்சகல பரதேசி முண்டை. என்னமோ அவ சரியில்லை இவ சரியில்லை. ஆமா, இவ தான் ரொம்ப பத்தினி. இப்போ புருஷனை சென்னைக்கு எங்கேயாவது அனுப்பிச்சு விட்டுட்டு இங்கே பல பேர் கூட பரதேசம் போய்கிட்டு இருப்பா. ஊருக்குள்ள அப்பப்போ போய்கிட்டு இருக்கிற லோக்கல் பஸ்ஸு, லோக்கல் பஸ்லயும் எச்சக்கலை பஸ் நாய நீ எங்களை பத்தி பேசுறியா? தரங்கட்ட முண்டை, நீ தரமா சரியா இருக்கியா முண்டை? புள்ளையும் மகனை புள்ளையும் ஆத்தாக்காரியும் பிரிச்சு ஏன் உன் வயிற்றுல பூச்சியும் புழுவும் வச்சிருக்கா? நீ என்னைய புள்ள இல்லாத மலடின்னு சொல்றதுக்கு? எச்சக்கலை முண்டை, பரதேசி தானா முண்டை, எச்சக்கார முண்டை. ஆளு மயிர பாரு, ஆளை பார்த்து வந்து சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கியா? மற்றவளெல்லாம் வம்பு இழுத்தனா இவ பூனாவில் விட்டு அங்கே குத்தி அங்கே எடுத்துருவாளுவ. அதனால இவ மற்றவங்ககிட்ட போகாம என்கிட்ட வர, ஏன்னா நான் தானே இழுச்சவாயி, என்னைய வந்து என்ன பேசினாலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. எச்சக்கலை முண்டை, நீ எல்லாம் என்ன அள்ளி அள்ளிய புரியோ? போறான் உன் புருஷன் போற வழியிலே எங்கேயாவது போய் சேர்ந்துருவான் பாத்துக்க. எடுபட்ட முண்டை, என் வவுத்தரிச்சலையும் என் வாவுலிய வந்து உளுந்தினா விளங்காம போயிருவேன். நாசமா போன கறிகட்ட முண்டை, மூஞ்ச வேறு இப்படி உட்காந்துருப்பா. பாரதேசி பண்ணாட முண்டை. உன் புருஷன் இப்படிலாம் ஊர் மேய விட்டுட்டு எங்க போனான்? பரதேசி தூமை, எச்சக்கலை விருந்தாளிக்கு பிறந்த தேனாமாவன் எங்க போனடி போனான்? இப்படிலாம் அடுத்தவளை புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு பேச விட்டு உன் புருஷன் எங்க ஊவ போட்டானா? இல்லை நான் கேட்குறேன். தூமைக்கு பிறந்த தூமை, இந்த மாதிரிலாம் உன்னைய விட்டுட்டு அவன் எங்கேயோ பரதேசம் போயிடுவான் உங்களுக்கு. பல பேருக்கு அவ ஆத்தா பத்திருப்பா உங்களுக்கு பாய விரிச்சு. எச்சக்கலை நாய எடுபட்ட முண்டை, கையில கட்டச்சுன்னா சீவ கட்ட பிஞ்சு போயிடும் உனக்கு பாத்துக்க. போடி போ, உன் புருஷன் உன்னிய பிடிக்கிறதுக்கு போய் பாரு. அதை விட்டு இங்க வந்து ஏன் பூனாவை ஏன் நக்குற? ஏன் பூனாவை நக்குறது தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இல்ல கேக்குறேன், எங்க உன் புருஷன் பரதேசி தூமையை எங்க? பல பேருக்கு பாய் விரிச்சு ஆத்தா பத்தான் அந்த தூமையை எங்க? பாரதேசி தூமையை கட்டிக்கிட்டு தூமை முண்டை என்கிட்ட வர ஆட்டிக்கிட்டு எச்சகளை முண்டை. புள்ள இல்ல மயிர் இல்லைன்ட்டு சொல்ற உனக்கு புள்ள மயிர் இருக்காடி? இல்ல வவுத்துல பூச்சி மயிர் தான் வந்துச்சா? இல்ல நான் கேக்குறேன். எடுவட்ட முண்டை, நல்ல அண்டா குண்டாவுல விரிஞ்சு இருக்கிற மாதிரி விரிஞ்சு கிடக்குறா பரதேசி முண்டை. நல்ல அண்டா குண்டாவா சோறு தின்னு விரிஞ்சு கிடந்துக்கிட்டு இங்க அடுத்தவளுக்கு புள்ள இல்லை, இவளுக்கு அங்க அப்படியே ரொம்ப புளுத்திட்டு, புளுத்தி மவளுக்கு, புளுத்தி மவளுக்கு அங்க ரொம்ப புளுத்திக்கிட்டு டெய்லி ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகி வெளியே வந்துக்கிட்டே இருக்கு புள்ள அவளுக்கு. வந்துட்டா எனக்கு புள்ள இல்லை, எனக்கு கையில வச்சுக்கிட்டு புள்ள தவுளுதான்னு கேட்குறான். உனக்கு உன் பூனாவளை தவுளுதா அப்படியே? இல்லை கேட்குறேன். எச்சகாரம் முண்டை, உன் பரதேசி தூம புருஷன் உன்னிய போய் பிடிச்சி தொங்குடி பரதேசி. ரெண்டு உன் புருஷன் சரி நீ என் கையில கட்ட சின்ன வச்சுக்க சீவக்கட்டையால வெளுத்து புடுவேன் நானு, பாத்துக்க. ஆட்டிக்கிட்டா வர இங்க கேட்க ஆள் இல்லை, இவ்வளோ பேசுனா யாரும் கேட்க வர மாட்டாங்க அப்படின்னா எச்சகலை முண்டை வா, நல்லா கிழிச்சு உப்பு கண்டம் மட்டும் ஊறுகாய் போட்டு உன்னைய கூரை மேலே காய போட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்க. எச்சகலை முண்டை, பரதேசி முண்டை. நீ உன் புருஷன் ஒழுங்கா படுத்து புள்ளைய இப்போ பிதுக்கி பிதுக்கி எடுடி. அடுத்த விட்டு அடுத்தவனுக்கு பாயை விரிச்சுக்கிட்டு புருஷன் இல்லாத நேரத்தில் வர வச்சு நல்லா ஆட்டிக்கிட்டு அங்கே உனக்கு அப்படியும் புள்ளையும் இல்லை பூச்சும் இல்லை, நீ என்னத்துக்கு என்ன மயிருக்கு என்ன பேசுற? எடுவட்ட முண்டை. உன் வம்பு தும்புக்கு ஏதாவது வந்தேன்னா இருட்டில் உட்காந்துக்கிட்டு முக்குற, இருட்டுக்கு பிறந்த இருட்டு நாய. உன் ஆத்தா உங்க அப்பனுக்கு பெத்தாளா இல்லை இருட்டுக்கு பெத்தாளா? இருட்டுக்கு மாவளை, தேனா மாவளை செருப்பை கடிச்சு சொல்லி புடுவேன் உன்னைய. தேனாக்கு பிறந்த எடுபட்டைக்கு பிறந்த எடுபட்ட முண்டை, மூஞ்சு மொகரம் முண்டைய பாரு, ஆக்கங்கிட்ட முண்டைக்கு. அங்க போனா அவ புடிச்சு கிழிச்சு தச்சிருவா, இங்க போனா இவ புடிச்சு கிழிச்சு தச்சிருவான்னு என்கிட்ட ஏறிக்கிட்டு வரியா? நான் புடிச்சு கிழிச்சுலாம் தைக்க மாட்டேன், குத்தி அங்க மூஞ்ச மொகரையெல்லாம் செவுத்துல வச்சு தேய்ச்சி விடுவேன். எச்சக்கலை முண்டை, பரதேசி முண்டை. இருட்டு அறையில் முரட்டு குத்து பூதம். ஆமா, இருட்டு அறையில் முரட்டு குத்து பூதம் கதறல். எச்சக்கலை முண்டை வந்துடுறாள்வ. நான் புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு பேசுறீங்களே, நீங்களாம் புள்ளைய பத்தி என்ன பண்ண? இல்ல எடுபட்ட முண்டை, உனக்கு என்ன புள்ள இருந்துச்சா? இல்ல நான் கேட்குறேன், எடுபட்ட முண்டை, எச்சக்கலை முண்டை, நல்ல பூதம், நல்ல வாயில் அப்படி வருது எனக்கு, சொல்லிவிடுவேன், ஞாபகம் வச்சுக்க. வந்துடுறாள் ஆட்டிக்கிட்டு. இல்லை உன் புருஷன் இப்படிதான் மற்றவ பூனாலெல்லாம் போய் வாயை வச்சுட்டு வா அப்படின்னு உன் புருஷன் அனுப்பி விடுறானா? இல்லை கேட்குறேன், ஏண்டி பூனாமாவளே உன் பூனாவிலே ஒன்றும் இல்லை, நீ மற்றவளை போய் எதுக்குடி கேட்குறேன்னு கேட்க மாட்டானா? கண்டார ஒளிக்கு பிறந்த கண்டார ஒளி மவன், எச்சக்கலை மவன், பல வேசைக்கு பிறந்த வேசமவன் கேட்க மாட்டானா உன்னைய? இப்படியே ஒவ்வொருத்தர் தூய்மையாக குடிச்சுக்கிட்டு இருக்கிய தூம முண்டை, ஒவ்வொருத்தர் தூய்மையும் குடிக்கிறிய, நீ ரொம்ப ஒழுக்கமான முண்டையா? இல்லை உன் மூஞ்ச காட்டி பேசுறதுக்கு வக்கு இருக்காடி எச்சக்கலை முண்டை.